இந்த தேங்காய் பால்லாம் சேர்த்து பண்ண இந்த பருப்பு குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது உங்கள் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான பருப்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் நம்ம பருப்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பருப்பு குழம்பு பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரேஷன் கடையிலேருந்து வாங்கின துவரம் பருப்பு. இப்போ இந்த துவரம் பருப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா துவரம் பருப்பை இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம கழுவும் போது பருப்புலேருந்து எந்த அளவுக்கு கலர் மாதிரி தண்ணி போகுது பார்த்தீங்களா? இப்போ ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு நான் குக்கரில் வேக வைக்க போகிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு நம்ம கழுவி எடுத்துன்னு வந்து வச்சுருக்க துவரம் பருப்பை மாற்றிக்கோங்க. துவரம் பருப்பை மாற்றி கொடுத்துட்டு அது கூடவே நான் 12 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை கழுவிட்டு நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1.5 கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூண்டையும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலையை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு காரம் கிடையாது, கலர் மட்டும் தான் கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம், காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை உடச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் பாலை உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் 4 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து இந்த பருப்பு குழம்பு செய்யும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடி ஹை ஃபீல்டில் ஒரு விசிலோ லோ ஃபீல்டில் 2 விசிலோ விட்டு பருப்பு நல்லா வேக விடுங்க. பாருங்க, 3 விசில் வச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பருப்பு எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்க. குக்கரில் வேக வைக்கிறத விட நீங்கள் மண்சட்டிலையோ இல்லை பாத்திரத்துலையோ சேர்த்து அப்படியே வேக வச்சுன்னா இதை விட இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். எனக்கு அது மாதிரி வேக வச்சா தான் பிடிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கிற பருப்பை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு, உங்களுக்கு வீடியோவில் குக்கரில் அந்த அளவுக்கு தெரியாதுன்னு தான் நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றணும்னு அவசியம் இல்லை. பருப்பு குழம்புக்கு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண காஞ்ச மிளகாவை உள்ள சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 12 சின்ன வெங்காயத்தை எடுத்து தோல் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண சின்ன வெங்காயத்தையோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாதிரி கோல்டன் கலர் வர வரையிலும் சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா சேர்த்து கொடுத்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாவை மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நமக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இறக்கிக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்போடு சேர்த்து கொடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வாசனையை கொடுக்கும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ நம்ம சேர்த்த பருப்பு குழம்போட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு குழம்பு பண்ணால் இந்த மாதிரி மட்டும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.